ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் வந்து பிருந்தாவுக்கு கார்த்திக் கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அதை பார்த்ததுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் கேட்குறாங்க, அவன் தான் இந்த மாதிரிக்கு ஒரு தப்பு பண்ணியிருக்கிறான்னா நீலாம் அவனை திருத்தி கொண்டுட்டு வரணும், ஆனால் நீ என்ன பண்ணுறதுக்கு, நீயும் ஏற்கனவே இப்படிலாம் இருந்தவன் தானே அப்படின்னு மாறனை பற்றி ரொம்பவே வந்து திட்டவும் உடனே வந்து மாறன் சொல்கிறாங்க, அப்பா ஏன்ப்பா இந்த மாதிரிலாம் நீங்கள் திட்டிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் கண்டிப்பாக கார்த்தியை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் இப்படிலாம் பேச மாட்டீங்க அப்படிங்கும்போது, ஆமாண்டா ஏதோ இவன் தான் வந்து ஒழுங்காக இருக்கான்னு சொல்லி பார்த்தேன், ஆனால் இவனும் இந்த மாதிரிக்கு ஒன்ன மாதிரிக்கே நடந்துக்கிட்டானே, உங்களெல்லாம் நினச்சாக்கி எனக்கு எவ்வளோ கேவலமாக இருக்குது தெரியுமா, ஆக மொத்தத்தில் வாழக்கூடிய ஒரு பொண்ணோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டீங்களே, அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் காரணமாக அமைஞ்சிட்டீங்களே அப்படின்னு மாறனையும் வீராவையும் வந்து ராமச்சந்திரன் சொல்லவும் அப்போ வீரா சொல்கிறாங்க, மாமா இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லி எனக்கு தெரியாது மாமா அப்படிங்கும்போது, என்னம்மா பேசிட்டு இருக்கிற, இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜி ஓடி வராங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியாம இருக்கும், 4 பேரும் ஒன்று சேர்ந்து தானே இறங்கி வந்தீங்க, என்ன இருந்தாலும் பிருந்தா உங்க தங்கச்சி இல்ல, அதனாலதான் இப்படி முடிவு எடுத்துட்டு இப்ப என்னன்னா பொய் சொல்லிட்டு அலைகிறீங்களா அப்படின்னு கேட்கவும் உடனே வந்து வீரா வந்து சொல்றாங்க, எங்க பாரு விஜி தேவையில்லாம அந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் வள்ளி சொல்றாங்க, என்ன வீரா நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, தேவையில்லாம அவ பேசிட்டு இருக்காளா, அவ புருஷன் வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறான், அவ இப்ப தேவையில்லாம பேசிட்டு இருக்காளா என்ன, இதுவே மாறன் இந்த மாதிரிக்கு வேற ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டி அழைச்சிட்டு வந்தான்னா நீ பாத்துட்டு இருப்பியா என்ன அப்படின்னு வீரா வந்து வள்ளி சொல்லவும் வீராவுக்கு என்ன பேசுறேன்னு தெரியல. எங்க பார்த்தோம்னா வந்து வீராவோட அம்மாவை தான் காட்டுறாங்க. பிருந்தா வெளியே போய் இவ்வளவு நேரம் ஆகி போச்சுதே, அவளை காணலையே, சரி நம்ம ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்றாங்க. அப்போ வந்து பிருந்தா வந்து ஃபோனை வந்து எடுக்கவே இல்லை. என்னாச்சு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கண்மணி பார்த்தோம்னா என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆக மொத்தத்தில் பெரிய ஒரு பிரச்சனையில தான் நம்ம மாட்டிட்டு இருக்கிறோம். சரி இப்போ நம்ம அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாம், பிருந்தா எப்படி இவங்க கிட்ட வந்தான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பார்த்தோம்னா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நான் பிருந்தா வந்து வெளியே போனா அவளுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறேன், ஃபோனே எடுக்கல கண்மணி, அவள் எங்கே போனான்னு தெரியல, முடிஞ்சா நீ வேணா கொஞ்சம் ஃபோன் பண்ணி பார்க்குறியா அப்படிங்கும்போது அப்போ உடனே கண்மணி கேட்குறாங்க, அம்மா பிருந்தாவை யார் கூட்டிட்டு வந்தா, அவ வந்து எங்கே போனா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்லை மாறன் தான் வந்து பிருந்தாவை வெளியே அழைச்சிட்டு போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறனும் வீராவும் வந்து தான் பிருந்தாவை அழைச்சிட்டு போனாங்க. ஏன்னா அவ வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கிறா, அதனால வெளியே கோயிலுக்கு எங்கேயாவது அழைச்சிட்டு போனா அவன் மனசு கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் தான் கூட்டிட்டு போனாங்க. ஆனா பிருந்தா இவ்வளவு நேரம் ஆனதுக்கு அப்புறமா அவளை ஆளே காணல, அவளுக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து பார்த்தோம்னா கண்மணி சொல்றாங்க, உனக்கு அப்ப அங்க நடந்த விஷயம் எதுவுமே தெரியாதம்மா அப்படின்னு கேட்கும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் பிருந்தாவுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அவங்க அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாமா பிருந்தாவுக்கு கல்யாணம் நடந்து போச்சு, இது மாப்பிள்ளை யாரு தெரியுமா, கார்த்தி தான் அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே முத்துலட்சுமிக்கு தூக்கி வாரி போடுது. என்னடி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா இங்க ஒரு பெரிய பிரச்சனையே நடந்துட்டு இருக்குது, நீ சீக்கிரமா வாமா அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா முத்துலட்சுமி அங்கிருந்து ஆட்டோல கிளம்பி நேரா அங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தோம்னா வாசல்ல வந்து இங்க பெரிய போராட்டமே நடந்துட்டு இருக்கு. அப்ப முத்துலட்சுமியை பார்த்ததுமே ராமச்சந்திரன், விஜய், வள்ளி இவங்க மூணு பேரும் கண்ணாப்பின்னு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப விஜய் சொல்றாங்க, பாத்தீங்களா உங்க பொண்ணோட லட்சணத்தை பாத்தீங்களா, பெரிய பொண்ணு வந்து சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி அழைச்சிட்டு வந்திருக்கிறா, இப்படிதான் உங்க பொண்ணுங்களெல்லாம் நீங்க வளர்த்திருக்கிறீங்களா அப்படின்னு விஜய் கேட்கவும் உடனே வீரா சொல்றாங்க, இங்க பாரு எங்க அம்மாவை பத்தி இந்த மாதிரிக்கு தப்பாலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, ஆமா நான் அப்படிதான் பேசுவேன், என் புருஷன் உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாருன்னா நான் சும்மா விட்டுருவேனா என்ன அப்படிங்கவும் அப்ப முத்துலட்சுமி வந்து பிருந்தாவை போட்டு அடிக்கிறாங்க. என்ன காரியண்டி நீ பண்ணிட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது பிருந்தா வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்ப மாறன் வந்து தடுக்கிறாங்க. அப்ப மாறன் வந்து பிருந்தாவோட அம்மாட்ட சொல்றாங்க, அம்மா நீங்க பிருந்தாவை அடிக்காதீங்க, அவ மேல எந்த தப்புமே கிடையாது அப்படிங்கும்போது, என்ன மாப்பிள்ள நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, பிருந்தாவை கோயிலுக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி தானே நீங்களும் வீராவும் வந்து பிருந்தாவை கூப்பிட்டுட்டு போனீங்க அப்படிங்கவும் உடனே விஜய் சொல்றாங்க, பாத்தீங்களா கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் இந்த கல்யாணத்துல எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு அப்படின்னு இந்த வீரா அக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப பிருந்தாவை இவங்க ரெண்டு பேரும் தான் திட்டம் போட்டு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க, இப்ப கேட்டுக்கிட்டீங்களா அப்படின்னு வள்ளி கிட்ட சொல்லவும் வள்ளிக்கு இன்னும் கோவம் கூடுதலா வந்துட்டு இருக்குது. அப்போ உடனே மாறன் சொல்றாங்க, நான் வந்து கோயிலுக்கு தாம்மா அழைச்சிட்டு போனேன் அப்படிங்கும் போது, அப்போ நீங்க எதுக்காக இப்படி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, ஏற்கனவே கார்த்திக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சுதுல, அப்புறமா நீங்க பண்ணினது எவ்வளவு பெரிய தப்பு, என்ன வீரா நீ கூட சேர்ந்துதான் இதெல்லாம் பண்ணினியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப வீரா வந்து சொல்றாங்க, அம்மா நான் உண்மையிலே பிருந்தாவை கோயிலுக்கு தாம்மா நான் அழைச்சிட்டு போனேன், அந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாதுமா அப்படிங்கும் போது, என்ன நடிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து வீரா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் திட்டம் போட்டு ஆக மொத்தத்துல என் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இப்ப என்னன்னா உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும் அப்ப ராமச்சந்திரன் கிட்ட வந்து பிருந்தாவோட அம்மா சொல்றாங்க, சம்மந்தி உண்மையிலேயே எனக்கு தெரியாது, கோயிலுக்கு கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வந்தாங்க, ஆனா இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்ப ராமச்சந்திரனும் வள்ளியும் சொல்றாங்க, உங்க மேல இருந்த மரியாதையே எங்களுக்கு போயிடுச்சுது, பிருந்தாவோட வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிக்கிட்டு நாங்க எவ்வளவு துக்கத்தோட இருந்துட்டு இருந்தோம், ஆனா பிருந்தா என்னன்னா இப்படி பண்ணுவான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இதுக்கு எல்லாத்துக்கு காரணம் அந்த வீரா தான், வீராவை தான் அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கிறா, வீரா மேல நாங்க எவ்வளவு மதிப்பு மரியாதையை வச்சிருந்தோம், உண்மையை சொல்ல போனா கண்மணி கிட்ட கூட நான் அந்த அளவுக்கு நான் பொறுப்பா நான் வந்து கொடுத்தது கிடையாது, ஆனா வீராவை என் பொண்ணா நினைச்சுதான் நான் அவர்கிட்ட எல்லா பொறுப்புமே நான் கொடுத்து வச்சிருந்தேன், ஆனா இப்படி வீரா செய்வான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாலே இப்படி, இது இவ தங்கச்சினால தானே இப்படிலாம் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வீரா கிட்ட அவங்க அம்மா சொல்றாங்க, ஏண்டி நீ இப்படி பண்ணுன, கார்த்திக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சுது, அதுக்கப்புறமா நீ இப்படிலாம் செய்யலாமாடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீராவை போட்டு அவங்க அம்மா திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா சொல்றாங்க, அம்மா எனக்கு உண்மையிலேயே அங்க என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாதும்மா, தாலி கட்டினதுக்கு அப்புறமா தான்மா எனக்கே தெரியும், நான் சொன்னா ஏன் யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படிங்கவும் உடனே வள்ளி சொல்றாங்க, ஆமா வீரா, உனக்கு எதுவுமே தெரியாது, ஆனா நல்லா நடிக்கிற நீ அப்படின்னு சொல்லிவோம். என்ன வள்ளியம்மா நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாண்டி நான் அப்படிதான் பேசுவேன், உன்னை என் பொண்ணா பார்த்தேன் பத்தியா, அதுக்கு கை மேல நீ பலனை கொடுத்துட்ட, நீ இப்படிலாம் இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கண்மணி தான் அந்த வீட்டுக்கு வந்து துரோகம் பண்ணுதான்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா கண்மணியோட பெரிய துரோகி நீ தாண்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீராவை பத்தி சொல்லவும் வீராவுக்கு வந்து என்ன பண்ணுன்னு தெரியல. அடுத்து பார்த்தோம்னா விஜய் சொல்றாங்க, நான் இப்படியே இதை விட்டுற மாட்டேன், என் புருஷன் எனக்கு தான் வேணும், ஒழுங்கு மரியாதையா பிருந்தா கழுத்துல கிடக்கிற தாலியை கலட்டி தூக்கி போட சொல்லுங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே மாறன் குடும்பத்தில் உள்ள அவ்வளருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மாறன் சொல்றாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா பிருந்தா கழுத்துல கிடக்கிற தாலி வந்து செல்லாது, அதை கலட்டி தூக்கி போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாறன் வந்து ஆவேசத்தோட வாராங்க விஜய் பக்கத்துல. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்க.